ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, ஏன் உனக்கு இத்தனை கோபம்? நீ கோபத்தால் எதை சாதித்தாலும் அதனால் உனக்கு என்ன கிடைத்தது? கோபத்தால் உன் மனதின் நெருக்கமானவர்கள் கூட இப்போது உன்னை விட்டு தொலைவில் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் நீதான் பிள்ளையே. அதற்கு காரணம் உன்னுடைய முன்கோபம்தான். நீ என் மீதும் கோபப்படுகின்றாய். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ என்னை தனியாக நிற்கதியாய் விட்டுவிட்டீர்கள் என்று என் மீது கோபப்படுகின்றாய். உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய கோபமோ அனைத்தையும் கெடுத்து விடுகின்றது. எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு. கஷ்டங்கள் வலிகள் யாருக்குத்தான் இல்லை? ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினால் அதை நீ அனுபவிக்கிறாய் என்றால் அதற்கு உன்னுடைய கர்ம வினைதான் காரணம் என் பிள்ளையே. நான் அனுமதிக்காமல் எதுவும் உன்னிடம் வராது. கஷ்டமும் துக்கமும் துன்பமும் உனக்கு வருகிறது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைப்பதற்காகவே உன் அப்பா அனுப்பியது. அதை உன்னுடைய அப்பா நான் உனக்காக அனுப்பியிருக்கிறேன். அதனால் வீண் கோபம் வேண்டாம். உன்னால் முடியக்கூடிய சூழ்நிலையை மட்டுமே நான் உனக்கு உருவாக்குவேன். உனக்காக எப்பொழுதும் உறுதுணையாக நான் இருப்பேன். உன்னுடைய அம்மாவாக, உன்னுடைய அப்பாவாக, அனைத்துமாக நான் இருப்பேன். உன்னுடைய அனைத்து கவலைகளும் தற்காலிகமே. விரைவில் அதை நான் சரி செய்து விடுவேன். என்னை நம்பு. உன்னுடைய இயல்பை நிர்ணயிக்கும் வகையில் நீ வாழ்வதற்கு கற்றுக்கொள். மற்றவர்கள் நிர்ணயித்த வகையில் அவர்கள் இயல்பு இருக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் உன் இயல்புக்கு எதிராக செயல்படாதே என் தங்கமே. எளிதில் எதுவும் கிடைப்பதில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் எதிர்காலத்தை நினைத்து எழுந்து ஓடு. இறுதி வரை எவரும் உன்னுடன் வரப்போவதில்லை. எதற்கும் துணிந்து நில். உன்னுடன் நான் இருக்கின்றேன். நல்லபடியாக இந்த நாளை கொடுத்ததற்கு நன்றி சொல் என் குழந்தையே. யாரையும் நம்பாதே. உன்னை நீயே செதுக்கிக் கொள். உன் வாழ்க்கை உன்னுடைய கையில்தான் என்பதை நன்றாக புரிந்து கொள். இதுவும் கடந்து போகும் என்று எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் ஒரு சில வழிகளை அவ்வளவு எளிதாக கடந்துவிட முடியாது. அதுதான் நிஜம். உன் மனம் நினைப்பது எனக்கு புரிகின்றது என் குழந்தையே. மன அழுத்தத்தோடு யோசித்துக் கொண்டே இருந்தால் அதனால் என்ன பயன் என்று யோசி. வலிகளை மாற்ற முடியாது. உன்னுடைய சிந்தனைகளை சிறப்பாக மாற்றி யோசி. வலிகளும் வாழ்க்கையாக மாறும். உன்னுடைய விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்குள் நான் இருந்து செயல்படுத்துவேன். கலங்காதே. அனைத்தும் கூடி வரும் நேரம் தொலைவில் இல்லை. இதோ நெருங்கிவிட்டது. உன்னுடைய விடியலை காண தயாராக இரு.
உனக்கான நேரம் வரும்போது உனக்கு தேவையானதை உன்னிடம் ஒப்படைத்து விடுவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் மனம் தனிமையை தேடுவதற்கான காரணம் யாரும் இல்லை என்பதல்ல. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்பதால்தான். யாருமே வேண்டாம் என்று தனிமையை நாடி நீ சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில்தான் இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இவை அனைத்தும் உனக்கான சோதனைகள் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒருவரின் சின்ன சின்ன மாற்றங்கள் மனக்கசப்பை தந்தாலும் அவரை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பினை தந்துவிடுகிறது அல்லவா? ஒவ்வொரு முறையும் முகத்திரை கிழியும் போதெல்லாம் போலியான முகங்களை கண்டு கொள்கிறாய் அல்லவா? எனவே உனக்கு நடப்பது அனைத்தும் உனக்கு புரிய வைப்பதற்காக மட்டும்தான். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று புலம்புவதை விட உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். அப்பொழுதுதான் சிக்கல்களை சமாளிக்கும் போதிய பலம் உனக்கு கிடைக்கும். சிக்கல்களை சமாளிக்க போதிய பலமில்லாத மனநிலையே கவலை என்கின்றோம். இதை நீ புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் உனக்குள் கவலை என்பது ஆட்கொண்டு விடாது. உன்னுடைய மிகப்பெரிய பலவீனம் என்னவென்று உனக்கு தெரியுமா? நீ உபயோகிக்கும் வார்த்தைகள். நீ கோபப்படும் பொழுது அதிகமான வார்த்தைகளை வீசி விடுகின்றாய். நாம் பேசும் வார்த்தைகள் ஏணியை போன்றது. அதை பயன்படுத்தும் விதத்தில் ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். எனவே வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தந்தையாக நான் உனக்கு தரும் அறிவுரை, அதிகமாக பேசுவதை குறைத்துக்கொள். சற்று மௌனமாகவும் இருக்க பழகிக்கொள். அளவோடு சரியாக பேசினால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆனால் மௌனமாகவே இருந்து கொண்டால் பல பிரச்சனைகள் வராமலே போய்விடும். நீ கோபப்படாமல் சற்று மௌனமாக இரு. பிறர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி, உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதே. யாருக்கும் நீ உன்னை நிரூபித்துக் கொண்டிருக்காதே. விதண்டாவாதம் வேண்டாம் மகளே. காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தரும். உண்மைகள் இன்று மௌனமாக இருக்கலாம், ஆனால் ஒரு நாளும் புதைந்து போய்விடாது. உண்மையோடும் நம்பிக்கையோடும் மட்டும் இரு. எல்லாவற்றையும் என் அன்பு குழந்தையே, இதுவரை என் வாழ்க்கையில் நான் முழுமையான சந்தோஷத்தை அனுபவித்ததே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் நீ இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக வாழப் போகின்றாய். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் நான் உன்னை செதுக்கி உயர்த்தி வைக்கப் போகின்றேன். எந்த திசை பார்த்தாலும் ஏமாற்றங்கள் தான் காத்து கொண்டிருக்கின்றது என்று புலம்பிக் கொண்டிருந்த உன் வாழ்க்கை இனி பல மாற்றங்களை காணப்போகின்றது. உனக்கான மாற்றங்களை நான் உருவாக்கப் போகின்றேன். பிரார்த்தனைகளும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்தான். ஆனால் நிகழவே நிகழாது என்ற எந்த விஷயங்களையும் நிகழ்த்தி காட்டுபவை அவை. உன்னுடைய பிரார்த்தனைகள் என்னை வந்து சேர்ந்தது. என் மீதான உன் நம்பிக்கை வலுப்பெற்றது. இவை இரண்டும் சேர்ந்து என்னுடைய என்னிடம் நீ கேட்ட அனைத்து பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி வைக்கப் போகின்றது. நீ என்னிடம் ஒரு விஷயத்தை நீண்ட காலம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் அது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று தயங்கிக் கொண்டே இருக்கின்றாய். நடக்காததையும் நடத்தி காட்டும் உன் அப்பா இங்கு இருக்கின்றேன் என்பதை எப்பொழுதும் மறந்து விடாதே. நீ என்னிடம் கேட்டது நிச்சயம் கிடைக்கும். இப்பொழுது இந்த நொடி உன் மனதில் ஒரு ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கின்றதே, அந்த கற்பனைகள் நிச்சயம் நிஜமாகும். இப்பொழுதும் ஏதோ ஒரு ஏக்கத்தை மனதில் வைத்துக் கொண்டுதானே என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அந்த ஏக்கங்களும் அந்த வலிகளும் அந்த ரணங்களும் மாறும் செல்லமே. இதன் பிறகு நீ வருத்தப்பட்டு கொண்டு உட்காரும் அளவிற்கு எந்த ஒரு நிகழ்வும் நிகழாது என் செல்லமே. எல்லாவற்றையும் நான் சரி செய்து விட்டேன். நீ ஆசைப்பட்டபடியே மகிழ்ச்சியாக வாழலாம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை என் தங்கமே. தைரியமாக எழுந்து நில். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று உறுதியாக நம்பு. மட்டற்ற மகிழ்ச்சி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதை வரவேற்க தயாராக இரு என் தங்கமே. எல்லாம் உன் விருப்பப்படியே நிகழும். அதுவரையில் நம்பிக்கையோடு இரு.